சத்தமின்றி உடல் உறுப்புகளை சிதைக்கும் டைப் 2 நீரிழிவு நோய். இந்த சைலண்ட் கில்லர் கிட்ட ரொம்பவும் உஷாரா இருக்கணும், எச்சரிக்கும் டாக்டர்கள். இரத்த கொதிப்பு எனப்படும் பிபி, சர்க்கரை நோய் எனப்படும் நீரிழிவு நோய் பாதிப்பு இல்லாதவர்களை இப்போதெல்லாம் விரல் விட்டு எண்ணிவிடலாம். அதிலும் டைப் 2 நீரிழிவு நோய் இன்று உலக அளவில் வேகமாக அதிகரித்து வரும் ஒரு முக்கிய நோயாக மாறியுள்ளது. இந்த நோயின் ஆபத்து என்னவென்றால், ஆரம்ப நிலையில் எந்த வெளிப்படையான அறிகுறிகளும் இல்லாமல் உடலுக்குள் மெதுவாக சேதங்களை ஏற்படுத்த தொடங்கிவிடும். மருத்துவ ரீதியாக பார்க்கும்போது இரத்த சர்க்கரை அளவு சாதாரண வரம்பை தொடர்ந்து மீறும்போது உடலுக்குள் சேதம் ஆரம்பமாகின்றது. குறிப்பாக உணவு சாப்பிடாத நேரத்தில் இரத்த சர்க்கரை அளவு 100 மில்லிகிராம் கடந்தாலோ அல்லது உணவு எடுத்துக்கொண்ட 2 மணி நேரத்திற்கு பிறகு 140 மில்லிகிராம் கடந்தாலோ அவை எச்சரிக்கை அறிவுரைகளாக கருதப்படுகின்றன. இதை தொடர்ந்து கவனிக்காவிட்டால் நோய் தீவிரமடையும் அபாயம் அதிகரிக்கின்றது. மேலும் சாப்பிடாத போது சர்க்கரை அளவு 126 மில்லிகிராம் தாண்டினாலும் அல்லது HbA1c அளவு 6.5% மேல் சென்றாலும் அதை நீரிழிவு நோய் என உறுதி செய்யப்படும் நிலையாகும். இந்த கட்டத்தில் உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுவதற்கான அபாயம் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கின்றது. நீண்ட காலமாக உயர் இரத்த சர்க்கரை நிலை தொடர்ந்தால் அது உடலில் சிறிய இரத்த குழாய்களை பாதித்து கண் பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு, நரம்பு பாதிப்பு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். இது மட்டுமின்றி பெரிய இரத்த குழாய்களும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இதனால் இதய நோய்கள், மாரடைப்பு, பக்கவாதம் மற்றும் கால்களில் இரத்த ஓட்டம் குறையும் புறத்தமனி நோய் போன்ற தீவிர பிரச்சனைகளும் ஏற்படலாம். முக்கியமாக இந்த சேதங்கள் பல ஆண்டுகள் அமைதியாக வளர்ந்து வரும் தன்மையை கொண்டவை. அதனால் எந்த அறிகுறியும் இல்லை என நினைத்து அலட்சியம் காட்டுவது மிகவும் ஆபத்தானது என்று டாக்டர்கள் எச்சரிக்கின்றனர். அதேபோல் சில நேரங்களில் மட்டும் சர்க்கரை அளவு உயர்வது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா என்பது குறித்தும் டாக்டர்கள் விளக்கம் தந்துள்ளனர். அதிக உணவு எடுத்துக்கொண்ட பிறகு மன அழுத்தம் காரணமாக ஏற்படும் தற்காலிக சர்க்கரை உயர்வு பொதுவாக நிரந்தர சேதத்தை உண்டாக்காது. ஆனால் சர்க்கரை அளவு தொடர்ந்து உயர்ந்த நிலையிலேயே இருப்பதுதான் மிகப்பெரிய ஆபத்தாகும். இதனை கட்டுப்படுத்துவதற்கு முறையான கண்காணிப்பு, வாழ்க்கை முறை மாற்றங்கள் மற்றும் சரியான சிகிச்சை அவசியம் என்று டாக்டர்கள் கூறுகின்றனர். சீரான உணவு முறை, உடற்பயிற்சி, உடல் எடையை கட்டுப்படுத்துதல், டாக்டர் பரிந்துரைக்கும் மருந்துகளை தவறாமல் எடுத்துக்கொள்வது போன்றவை நீரிழிவு நோயின் பாதிப்புகளை குறைக்க உதவும். குறிப்பாக 3 முதல் 6 மாதங்களுக்கு ஒரு முறை HbA1c பரிசோதனை செய்து கொள்வது சர்க்கரை கட்டுப்பாடு எவ்வாறு உள்ளது என்பதை அறிய உதவும்.
புதிதாக நீரிழிவு நோய் கண்டறியப்பட்டவர்கள் அல்லது ஆபத்து உள்ளவர்கள் ஆரம்பத்திலேயே கவனம் செலுத்தினால் உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுவதை தடுக்கவும் அல்லது அதை அதிகளவில் தாமதப்படுத்தவும் முடியும் என்று டாக்டர்கள் கூறுகின்றனர். உடம்புக்குள் நோய் பாதிப்பு இருப்பதற்கான அறிகுறிகள் தெரிந்தால் உடனே அதை உணர்ந்து டாக்டரிடம் சென்று உரிய ஆலோசனைகளுடன் மருத்துவ சிகிச்சைகளை பெறலாம். ஆனால் சத்தமே இல்லாமல் உள்ளுக்குள் சைலண்ட் கில்லராக இருந்து கொண்டு உடல் உறுப்புகளை சேதப்படுத்தும் நீரிழிவு நோயை அறியவும் குணப்படுத்தவும் அதிக உஷார் நிலையில் இருக்க வேண்டும் என்று டாக்டர்கள் எச்சரிக்கின்றனர்.